வைத்தியரே, தேனும் பாலும் அமிர்தம் போன்றது என்று படித்தேன். ஆகவே நான் ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் பால் குடிக்கின்றேன். நிறைய தேன் சாப்பிடுகின்றேன். ஆரோக்கியத்தில் நான் தான் உச்சம் என்றாள் ஆதித்யா. இதை கேட்ட வைத்தியர் ஆதித்யாவை பார்த்து, எதிலும் ஒரு அளவு வேண்டும் ஆதித்யா. அமிர்தமானாலும் அளவுக்கு மிஞ்சினால் உடலுக்கு நஞ்சுதான். நான் சொல்வதை கேள் என்றார். வைத்தியர் சொல்வதைக் கேட்காமல் அங்கிருந்து வெளியே சென்றாள் ஆதித்யா. பின்னர் நன்கு பாலையும் தேனையும் அதிகமாக சாப்பிட்டு வந்தாள். ஒரு வாரம் கழித்து கடுமையான உடல் சோர்வு மற்றும் உடல் பருமனாகிய நிலையில் ஆதித்யா வைத்தியரிடம் வந்து, ஐயோ வைத்தியரே, மிகவும் ஆரோக்கியமாகச் சாப்பிட்டும் என் வயிறு கெட்டுப்போய் என்னால் நடக்கக்கூட முடியாமல் உள்ளதே என்றாள். அவளின் நிலையைக் கண்டு பரிதாபமடைந்த வைத்தியர் அவள் அருகே வந்து, பாலையும் தேனையும் அள்ளி அள்ளி குடித்தாய். உன் உடலில் சர்க்கரையும் கொழுப்பும் தாங்க முடியாத அளவுக்கு அதிகரித்து நன்மை தீங்காக மாறிவிட்டது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற உண்மை இப்போது புரிந்ததா என்று புத்திமதி கூறினார். உண்மையை உணர்ந்த ஆதித்யா, புரிந்துவிட்டது வைத்தியரே, இனி எதிலும் அளவோடு இருப்பேன் என்று கூறி மருந்தினை பெற்றுக்கொண்டு விடை பெற்றாள்.